நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு சனி பெயர்ச்சி தரும் யோகங்கள் குறித்து தான் பேச போறோம். அதை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இன்னைக்கு சனி பெயர்ச்சி தரும் யோகங்கள் குறித்து பேச போறோம். கும்பராசி நேயர்களுக்கு சனி என்ன மாதிரி யோகங்கள் கொடுக்க போறாரு சார்?
கும்பராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி அப்பாடா.
சிரிக்கிறீங்க, சிரிப்பா சார்.
உண்மை என்னன்னா,
ம்
கும்பராசிக்காரர்களாலே ஒரு குதூகலம் தான் செல்வியா.
ம்
இவர்கள் வாழ்க்கையில ஒரு 1 கோடி ரூபா பணத்தை கொடுத்து செலவு பண்ணுன்னு சொன்னா கூட இவர்கள் என்ன செய்வார், அதுலேருந்து அண்ணே ஒரு 100 ரூபாய் கொடுங்கண்ணே, நான் போய் டிஃபன் சாப்பிட்டு வந்துடுறேனே அப்படிம்பாங்க.
கூட்டி வச்சிருவாங்களா? ம்
இவர்களுக்கு ஏமாத்த தெரியாது, பொய் சொல்ல தெரியாது.
ம்
கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயம் என்னன்னா, இவர்களுக்கு ராசியில ஜென்ம ராசியிலேயே சனி ஜென்ம சனியா உட்காந்துட்டு இருந்தார்.
ம் ஜென்ம சனியா?
ரொம்ப சந்தோஷம்பா, ஜென்ம சனியா உட்காந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் ஜென்ம சனியாக இருந்தார்.
ம் ம்
சனியோடு சேர்ந்த ராகு, ஏற்கனவே ராசியிலே ராகு. அப்போ ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, பல பேருடைய தொடர்புகள் இதை தொடர்பா அப்படிங்கிற மாதிரி நமக்குன்னே நடக்குது.
பல பேருடைய ம்
அப்போதான் பழைய எக்ஸ் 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 எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ஏன்னா I love you darling, where are you, எம்மா சாமியே, ஏன் அந்த மாதிரிலாம் நடந்தது.
விட்டுருங்க,
இப்போ இந்த 1.5 2.5 வருஷமா கும்பராசிக்காரர்கள் நேரடியாக பார்க்குறேன். வாழ்க்கை நம்ம கரெக்டான ரூட்ல தான் போகிறோமா, இல்லை நம்ம எங்கே மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதே தெரியாமல் சுற்றிட்டு இருக்கிறது இந்த கும்பராசி.
எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியாம போயிட்டு இருந்தது.
ஏன்னா ராசியில வந்து சனி பகவான் இருக்கும்போது ஒரே பிஸியாகவே இருந்தது. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் கஷ்டப்படுறேன் சார். ஆமாம், ஆனால் 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை சார், 1 ரூபா கூட சம்பாதிக்கல சார், ஆனால் சும்மாவே பிஸியாகவே இருக்கேன் சார் அப்படிங்கிற மாதிரிலாம்.
ம்
உங்கள் ஆய்வுக்கு 2ஆம் இடத்திலே சனி பகவான் பொருளாதாரம்ங்கிற இடத்துக்கு போறார், மீனத்துக்கு.
ம் ம்
சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
எவர்
2ஆம் இடத்துக்கு போயிட்டாருங்க.
ம்
அப்ப என்ன ஆகும்? பணம் கொட்ட போகிறது,
கும்பராசினியர்களுக்கு பணம் கொட்ட போகுது.
கொட்ட போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வர யோகம் வந்தாச்சு. சனி 2ஆம் இடத்துக்கு வந்து விட்டார். 2இல் இருக்கும் சனி 2 3 4 பார்க்கிறார்.
ம்
4 பார்க்கும் பொழுது என்ன ஆகும்? கார் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, லேண்டு வாங்குறீங்க எல்லாம். அடுத்ததாக சனி பகவான் உங்களுக்கு 8 பார்க்கிறார். நான் அடிக்கடி சொல்வேன், நோயாளிகள், வருத்தப்படுபவர்கள், ஆக்சிடென்ட் ஆனவங்க, கால் கை உடஞ்சவங்க, ஒன்று நினைத்து பாருங்கள்.
ம் ம்
ஓடிக்கொண்டிருக்கும் நமக்கே வாழ்க்கையை பற்றி இவ்வளோ பயம். ஒரு கால் ஒடிந்த ஹாஸ்பிட்டலில் படுத்திருக்கிற எத்தனையோ பேர் இந்த நம்ம நெக்ஸ்ட் ஜென் பதிவை பார்ப்பீங்க. எத்தனையோ பேர் இதை பற்றி கேட்குறவங்கெல்லாம் உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? நான் என் வாழ்க்கையை சரி பண்ணவே இந்த வருஷம் ஆயிடுமே சார், நான் எப்படி சார் வாழ போகிறேன்?
கண்டிப்பா.
படுத்துக்கிட்டே சம்பாதிங்க சார். படுத்துக்கிட்டே தேர்தலில் ஜெயிச்சவங்களை பார்த்தது இல்லையா? நம்ம நினைச்சா நடக்கும். ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், சனி பகவான் 8 பார்க்கிறார். மனசு தான் எல்லாம். படுத்துக்கிட்டே ஷேர் மார்க்கெட் பண்ணுங்க, படுத்துக்கிட்டே ஸ்கிரிப்ட் எழுதி கொடுங்க, படுத்துக்கிட்டே சினிமாக்கு டைலாக் எழுதி கொடுங்க, உங்களால் முடியும். உங்கள் திறமைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். உடைந்தது கால் தானே, மனம் இல்லையே. மனம் உடைஞ்சா மட்டும்தான் வருத்தப்படணும். மற்றபடி உடம்பு எது போனாலும் பார்த்துக்கலாம் விடுங்க. ஏன்னா சனி பகவான் இந்த மாதிரி நேரத்துலலாம் லெஜன்ஸ் என்ன சொல்லுவாங்க, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டாம் இடத்தை சனி பகவான் வந்திருக்கார்.
பாத்துக்கலாம் வா.
எட்டை பார்க்கிறார்.
ம்.
நோயாளிகள் எல்லாம் எழுந்து வாருங்கள், ஒன்று பிரச்சனை இல்லை. அப்போ அடுத்து சனி பகவான் 11 பார்க்கிறார்.
ம்.
11ஆம் இடத்துல லாபம்.
லாபம்.
ஆமா, என்ன என்ன புதுசா கார் வாங்கியிருக்கீங்க போல இருக்கு, புது காரு, புது வீடு, பிரமா கலக்கரை சந்துரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில புதிய புதிய விஷயங்கள் எல்லாம் வரப்போகிறது.
புது வீடு, கலக்கறிய குமாரு. ம்.
எல்லாத்தையும் எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட் நட போறீங்க. ஒரு வார்த்தையில, ஒரே வார்த்தையில உங்களுக்கு பலன் சொல்லிடுறேன் பாருங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லா கோட்டையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட் விளையாட போறீங்க. அப்போ
எதெல்லாம் நடக்கலன்னு நினைச்சாங்களோ அதெல்லாம் இப்ப நடக்கிற டைம் பீரியட்.
நடக்க போற நேரம். அப்போ கும்பராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, ராசியிலே அவங்களுக்கு இருந்து ஜென்மசனியாக இருந்தவர் ரெண்டாம் இடத்துக்கு போய் பெரும் பணத்தை தருகிறார், பெரும் வாழ்க்கையை தருகிறார். சூப்பராக இருக்க போறீங்க.
ஓகே சார், மாணவர்கள் பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் ஏதாவது?
அதுதான் லைட்டா, கொஞ்சம் லைட்டா என்ன ஆகும் அப்படின்னா, ரெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது படிப்பு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும்.
லைன்.
இப்போ படிப்பில் டிஸ்ட்ராக்ட் ஆகாமல் படிக்கிற பிள்ளை எங்கே போனாலும் படிக்கும். ஸோ ரெண்டாம் இடத்துல நம்ம வந்து நம்ம ஏசி போட்டு கொடுத்து சோபா போட்டு கொடுத்தா தான் படிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
படிக்கணும்னு எண்ணம் இருந்தால் போதும். மாணவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக படிங்க. என்னங்க மறந்து போகிற விஷயங்கள்லாம் ஏற்படும். நிறைய சொல்லி சொல்லி பாருங்க. எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகுங்க. போட்டித் தேர்வுகள் எழுதுறவங்களாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக படிங்க.
சாதிக்கிறதுக்கு எந்த காரணமும் சொல்லக்கூடாதுங்கிறத இவ்வளோ அழகா சொல்ல முடியும்னா அது உங்களால மட்டும்தான் முடியும்.
நிச்சயம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார், நன்றி.
நன்றி நன்றி.